இன்றைய ராசி பலன் February 19, 2024 திங்கட்கிழமை. தமிழ் தேதி மாசி 7, இஸ்லாமிக் தேதி சௌபான் 8. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. சூரிய உதயம் 6:33, ராகு காலம் 7:30 முதல் 9 வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 வரை, கூலிகை 1:30 முதல் 3 வரை, கரணம் 9 முதல் 10:30 வரை. பிறை வளர்பிறை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், யோகம் அமிர்த சித்த யோகம், சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம், லக்கணம் கும்பம். இரும்பு நாளிகை 3:47. திதி தசமி பிற்பகல் 12:55 வரை, பிறகு ஏகாதசி. நட்சத்திரம் மிருகசீரிசம் பிற்பகல் 2:21 வரை, பிறகு திருவாதிரை. மேசம், இன்று உங்களுக்கு கவலையான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் தவறுகள் செய்ய நேரலாம். உங்கள் தவறுகளை கண்டுணர்ந்து அதனை சரி செய்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது. தேவையில்லாத செலவினங்களை சந்திக்க நேரும். உங்களுக்கு சோர்வு மனப்பான்மையும் தேவையற்ற கவலைகளும் காணப்படும். உங்கள் துணையுடன் சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையை புரிந்து கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதாக இருக்கும். உங்கள் தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லதாக இருக்கும். பொருத்தமான நிறம் காபி, பொருத்தமான எண் 05, பொருத்தமான எழுத்துக்கள் OBX. ரிஷபம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுக்கு பணிகள் அதிகமாக காணப்படும். கூடுதல் பணிகள் காரணமாக உங்கள் நேரமும் உழைப்பும் அதிகம் தேவைப்படும். உங்களுக்கு பணவரவு இருக்காது. பணத்தட்டுப்பாடு காரணமாக உங்களுக்கு கவலைகள் ஏற்படும். நீங்கள் அனுசரித்து போவதன் மூலம் நன்மை பெறலாம். உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் மனம் திறந்து பேசி புரிய வைப்பதன் மூலம் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கலாம். உங்கள் கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். தகுந்த மருத்துவம் உங்களுக்கு நன்மை அளிக்கும். பொருத்தமான நிறம் வெள்ளை, பொருத்தமான எண் 3 8, பொருத்தமான எழுத்துக்கள் KF. மிதுனம், இன்று உங்களுக்கு சவாலான நாளாக இருக்கும். பணியிட சூழல் அதிருப்தியை அளிக்கும். உங்களுக்கு போதிய அளவு பணம் இருக்காது. நீங்கள் பிறரிடம் கடன் வாங்க நேரும். நல்ல இசையை கேட்பது நற்பலன்களை அளிக்கும். உங்கள் துணையுடனான அணுகுமுறையில் தீவிரம் காட்டுவீர்கள். நட்பான அணுகுமுறை மூலம் நல்ல புரிந்துணர்வை உருவாக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். காய்ச்சலினால் உங்களுக்கு தொந்தரவு ஏற்படலாம். பொருத்தமான நிறம் ஊதா, பொருத்தமான எண் 1 2 4, பொருத்தமான எழுத்துக்கள் NBD. கடகம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் வளர்ச்சி காணப்படும். உங்களின் பணிக்காக மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். உங்கள் சேமிப்பு உயரும். ஊக்கத்தொகை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். குறைந்த முயற்சியிலேயே நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்கள் துணையிடம் அதிக அன்பை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள உதவியாக இருக்கும். உங்களிடம் அதிக ஆற்றல் காணப்படும். பொருத்தமான நிறம் நீலம், பொருத்தமான எண் 0 2 8, பொருத்தமான எழுத்துக்கள் BR.
சிம்பம், இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். நீங்கள் பணியை அனுபவித்து செய்வீர்கள். உங்கள் திறமைக்கான அங்கீகாரம் பெறுவீர்கள். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் வணிகத்தில் ஈடுபடுவதன் மூலம் லாபம் பெறலாம். வெளிப்படையான உணர்வுகளின் மூலம் உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ளலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். உங்கள் மனம் தெளிவுடன் காணப்படும். நீங்கள் சுறுசுறுப்புடனும் திடமாகவும் காணப்படுவீர்கள். ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. பொருத்தமான நிறம் வெள்ளை. பொருத்தமான எண் 4, 6, 7. பொருத்தமான எழுத்துக்கள் DF. கன்னி, இன்று உங்களுக்கு யதார்த்தமான நாளாக இருக்கும். உங்கள் பணி செயல்திறன் நன்றாக இருக்கும். உங்கள் முயற்சிக்கான பாராட்டை பெறுவீர்கள். செலவினங்கள் அதிகரித்து காணப்படும். தேவையில்லாத செலவினங்களை தவிர்க்க வேண்டும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வை வளர்ப்பதற்கு உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறை வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பொருத்தமான நிறம் நீலம். பொருத்தமான எண் 0, 2, 3. பொருத்தமான எழுத்துக்கள் டி. துலாம், இன்று உங்களுக்கு சாதாரண நாளாக இருக்கும். சக பணியாளருடன் சுமூகமான உறவுமுறை காணப்படாது. நீங்கள் பொறுமையுடன் கையாண்டால் நல்ல பலன் கிடைக்கும். பயணத்தின் பொழுது பண இழப்பு நேரலாம். உங்கள் பணியை கவனமாக கையாள வேண்டும். உங்களுக்கு குறைந்த வளர்ச்சியே காணப்படும். உங்களுக்கு சவால்கள் நிறைந்திருக்கும். உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவது கடினமாக இருக்கும். உங்கள் துணையுடன் கவனமற்ற மற்றும் அக்கறையற்ற பேச்சின் மூலமாக தவறான புரிந்துணர்வு ஏற்படும். உங்கள் தலைவலிக்கான வாய்ப்பு இருக்கிறது. பொருத்தமான நிறம் வான் நீலம். பொருத்தமான எண் 2, 8, 9. பொருத்தமான எழுத்துக்கள் FV. Viruchagam, இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். உங்கள் பணி செயல்திறனில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். உங்கள் வீட்டு பெரியவரிடமிருந்து பணம் பரிசாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் நம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். நற்பலன்கள் கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் உள்ளது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாளாக இருக்கும். உங்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் ஆரோக்கிய குறைபாடு ஏதும் இருக்காது. பொருத்தமான நிறம் கருப்பு. பொருத்தமான எண் 0, 1, 4. பொருத்தமான எழுத்துக்கள் BS. தனுசு, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் பணி செயல்திறன் பாராட்டத்தக்க வகையில் இருக்கும். உங்களின் பணிக்கான பாராட்டை பெறுவீர்கள். உங்கள் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்கள் சேமிப்பு நிலை அதிகரிக்கும். முக்கியமான முதலீடுகளுக்கு உகந்த நாளாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடைவதற்கு சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். கடினமான பணிகளையும் எளிதில் முடிப்பீர்கள். சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். சாதகமான சூழ்நிலை உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பொருத்தமான நிறம் வான் நீலம். பொருத்தமான எண் 5, 6, 7. பொருத்தமான எழுத்துக்கள் OA. மகரம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். அதிகமான பணிச்சுமை காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணியில் தவறுகள் செய்ய நேரலாம். கொடுக்கப்பட்ட பணிகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பயணத்தின் பொழுது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பதற்கு உங்களிடம் தைரியமும் உறுதியும் இருக்க வேண்டியது அவசியம். அனைத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ளும் போக்கு உங்களுக்கு நற்பலன்களை தரும். உங்கள் துணையுடன் அமைதியான அணுகுமுறையை கையாண்டு நல்ல புரிந்துணர்வு உருவாக்கி கொள்ள வேண்டும். செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படும். சத்தான ஆகாரங்களை உட்கொள்ளுங்கள். பொருத்தமான நிறம் சிகப்பு. பொருத்தமான எண் 3, 7. பொருத்தமான எழுத்துக்கள் CN.
கும்பம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பரபரப்பான வேலைகள் காணப்படும். திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலம் நல்ல பலன்களை காணலாம். வீட்டு சீரமைப்பிற்கான பணத்தை செலவு செய்வீர்கள். உங்களுக்கு செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்கள் அனுபவம் உங்களுக்கு நல்ல பாடத்தை கற்றுத்தரும். ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியும் ஆறுதலையும் அளிக்கும். உங்கள் துணை உங்களிடம் முரண்பட்டு இருப்பதாக உணர்வீர்கள். நட்பான அணுகுமுறை கொண்டு அவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்வது நல்லதாக இருக்கும். சளி மற்றும் இருமல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படும். குளிர்ந்த பானங்கள் அருந்துவதை தவிர்க்கவும். பொருத்தமான நிறம் ஆரஞ்சு. பொருத்தமான எண் 1 4. பொருத்தமான எழுத்துக்கள் SP. மீனம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பணி சார்ந்த புதிய வாய்ப்புகள் ஆழ்ந்த திருப்தியை உருவாக்கும். பணியை அனுபவித்து செய்து மகிழ்வீர்கள். உங்களுக்கு அதிக பணவரவு காணப்படும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். உங்களுக்கு அனைத்து வகையிலும் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் முயற்சி மற்றும் உற்சாகம் மூலம் தொடர்ந்து வெற்றி கிடைக்கும். உங்கள் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வை தக்க வைத்துக் கொள்வீர்கள். தேக ஆரோக்கியம் சிறப்பாக உள்ளது. மகிழ்ச்சியான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். பொருத்தமான நிறம் மெரூன். பொருத்தமான எண் 6 7. பொருத்தமான எழுத்துக்கள் DI.